காவேரி வந்து நிவின் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இங்கே இருக்கிறதே எங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஆனாலும் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அத்தை வந்து கண்டிப்பாக எங்களையே பேச தான் செய்வாங்க. நிவின் இருந்துக்கிட்டு, காவேரி நீங்கள் எத்தனை நாள் இருக்கணுமோ இங்கே இருங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. எங்கள் அம்மா கிட்ட தானே நான் பேசிக்கிற எல்லாத்தையும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
யமுனா
யமுனாவுக்கு ஒரு பக்கம் பயமாகவே தான் இருக்குது. காவேரி அக்கா வேற இங்கே இருக்கிறாங்க. நிவின்க்கு ஒருவேளை பழைய ஞாபகம்லாம் வந்துட்டு காவேரி அக்கா கூட எப்பயும் போல பேசினாங்கன்னா என்னால் அதை பார்த்துட்டு சும்மாவே இருக்க முடியாது, என் மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுருக்காங்க. நிவின் வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோங்கம்மா, அவங்க வீடு பார்த்துட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு நாளையில வீடு பார்க்குற வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் எதையுமே அவங்க கிட்ட பேசவும் கூடாது, எதுவும் பண்ணவும் கூடாது. ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும். ஜெயா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்னடா நினச்சிட்டு இருக்க, இன்ன வரைக்கும் விஜய் வீட்டில் சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க, இப்போ இங்கே இருப்பாங்க, இவங்க இருக்கிற வரைக்கும் நான் வந்து சோறு போட்டுட்டு இருக்கோமா, என்னாலலாம் அதெல்லாம் முடியாதுடா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கிறத சாரதா வந்து கேட்டுறாங்க.
சாரதாக்கு
இது கேட்ட உடனே ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுது. சரி நம்ம போயிட்டு சம்மந்தி கிட்ட பேசிட்டே வந்துருவோம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் இங்கே வரமாட்டோம் தாங்க சொன்னோம், ஆனால் தம்பி தான் எங்களை இங்கே கூட்டிட்டு வந்தாங்க.
ஜெயா
இருந்துக்கிட்டு அவன் வந்து சின்ன பையங்க, அவன் வந்து கூப்பிட தான் செய்வான், அதுக்காக நீங்க எல்லாம் பேக்கை தூக்கிட்டு வந்துருவீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சாரதாக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.